வணக்கங்க. நம்ம புதிய வீடு ஒன்று விற்பனைக்கு உள்ளதுங்க. இது வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு சத்தி ரோடுங்க, கரியாம்பாளைய பிரிவில் அமைஞ்சிருக்குதுங்க. கரியாம்பாளையத்துலேருந்து கெம்மநாயக்கம்பாளையம் ஊர் ஒட்டியே இந்த அமைஞ்சிருக்குதுங்க வீடு. வாங்க போய் வீட்டை பார்க்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்து வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு மொத்த சைட் அளவு பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் சென்ட்டுங்க. வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த வீட்டில் ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு டோர் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபஸ்ட்டு ஒரு டோர் பார்த்தீங்கன்னா அஞ்சு அடிங்க, டூ வீலர் காரு பெரிய டோர் ஒன்றுங்க. அது போக அவுட்ரு ஏரியா யூசேஜ் பண்ணுற மாதிரி ஒரு டோர் ஒன்று அமைச்சிருக்கிறேங்க. இப்போ ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா வெட்டிஃபைட் டைல்ஸு எலிவேஷன் டைல்ஸ் கொடுத்துருக்குறேங்க. அதுவாக டெக்ஸ்சர் பெயிண்டிங் டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணிக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டைல் ரூஃபு கேரளா டைப் ஓடு பண்ணியிருக்கிறேங்க, முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட். இப்போ போர்ட்டிகோ ஏரியா பார்த்தீங்கன்னா இருபத்தாறுக்கு பதினாறுங்க. கீழே ஃப்ளோரிங் எல்லாமே வெட்டிஃபைட் டைல்ஸு டூ ரெண்டுக்கு ரெண்டு போட்டிருக்கிறேங்க. எல்லாமே ஸ்க்ராட்ச் ப்ரூஃபுங்க. இது ஃப்ரண்ட்டில் சிட் அவுட் ஏரியா இருக்குதுங்க, எட்டுக்கு ஆறுங்க. இதில் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே கிளாஸ் ஒர்க்கு பண்ணியிருக்குங்க. அந்த எலிவேஷனுக்கு வேண்டி பர்கோலா டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறோம். ஃப்ரண்ட்டில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் டோர் போட்டிருக்கிறேங்க. ஸ்டீல் டோர் இது ஆறு அடி டோருங்க, டபுள் ஓப்பன் வர மாதிரி கொடுத்துருக்குறேங்க. இது சேஃப்டி பர்பஸ்க்காகவும் கொடுத்துருக்குறேங்க. இது ஹைய நல்லா ப்ரீமியமான டோர் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கிறோங்க. இது ஹாலுங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்க. இது நல்ல வென்டிலேஷனாக இருக்கிறதுக்கு வேண்டி அஞ்சுக்கு ரெண்டு ஜன்னல் இந்த சைடும் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பெரிய ஜன்னலமாக விண்டோ கொடுத்துருக்குறேங்க. இப்போ ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு டைல்ஸு வெட்டிஃபை டைல்ஸு கொடுத்துருக்குறேங்க. இப்போ டிவி வாலுக்கு வெட்டிஃபை டைல்ஸு கார்விங் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறேங்க, நாலுக்கு ரெண்டு. இப்போ பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா ஹால்லேயே கொடுத்துருக்குறேங்க. பூஜா ரூம் வந்து கிளாஸ் டோர் கொடுத்து நல்லா ஹை எண்டாக வர மாதிரி கொடுத்துருக்குறேங்க.
ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமு ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்க. இதுக்கு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியாங்க. இதுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினொன்றுங்க. இதுலேயே டைனிங்குமே ப்ரொவிஷன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறேங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரானைட் ஒர்க், கவுண்டர் டாப் எல்லாமே கிரானைட் கொடுத்துருக்குதுங்க. டைனிங் வாஷ் பேஷன் பார்த்தீங்கன்னா டேபிள் டாப்பு கொடுத்துருக்குங்க. ஹால்லேருந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்குங்க. மேலே ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. இது ஸ்டேர் ஸ்டெப்ஸ் ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா கிரானைட்டு எல்லாமே லெதர் ஃபினிஷ் கொடுத்துருக்குதுங்க. ஸ்டேர் கேஸ் வாலில் பார்த்தீங்கன்னா மூணு ஜன்னல் பெரிய விண்டோ கொடுத்துருக்குதுங்க. உள்ளே சன்லைட் வர்றதுக்கு வேண்டி உங்களுக்கு நல்ல வெளிச்சம் இருக்கிறதுக்கு வேண்டி கொடுத்துருக்குறேங்க. இது மினி ஹாலுங்க. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இது ரெண்டு சைடு பெட்ரூம் இருக்குதுங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் மாஸ்டர் பெட்ரூமுங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம் பதினாறுக்கு பதினேழு சைஸுங்க. நல்லா வென்டிலேஷன் அந்த வெளிச்சம் இருக்கிறதுக்காக மூணு ஜன்னல் கொடுத்துருக்குறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது பெயிண்டிங் எல்லாமே கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறேங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க.
இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் செகண்ட் பெட்ரூமுங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா வாட்ரூப் ஏரியா தனியாகவே வந்துடுதுங்க. மேலே லாஃப்ட்டு எல்லாமே ஸ்பேஸ் அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூமும் கூட வந்துருக்குங்க. இது வெளியே ஓப்பன் ஏரியா, ஓப்பன் டெரஸ்க்கு போகிறதுக்கு டோரு வச்சுருக்குங்க. இது ஸ்டீல் டோரு இதை கொடுத்துருக்குங்க. ஓப்பன் டெரஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா கேரளா டைப் ஓடு போட்டு கொடுத்துருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் ப்ரூஃப் டைல்ஸு மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்குறேங்க. மேலே டெரஸ்க்கு போகிற ஏரியாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் லிட்ரு வாட்டர் டேங்க் ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறேங்க. காம்பவுண்டு சுற்றியுமே எல்லாம் சுற்றி வர மாதிரி கேப்பு மெயின்டெனன்ஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுத்துருக்குங்க. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜலமுலையில் வாட்டர் டேங்க் அமைஞ்சிக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிங்க. இதுக்கு லைன் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து லைன் கனெக்ஷன் எடுத்து கொடுத்துருக்குங்க. அவுட்ரு பாத்ரூமு, துவைக்கிற ஏரியா எல்லாமே வந்து தனியாக கொடுத்துருக்குறேங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. இதோட ப்ரைஸ் எல்லாமே கான்டாக்ட் டீட்டெயில் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் லொக்கேஷன் எல்லாமே கொடுத்துருக்கு, நேரில் வந்து பாருங்கள்.